சந்தோஷமான செய்தி. பெட்ரோல் விலையெல்லாம் குறையல. ஆனா இனி உங்க வரிச்சுமை இன்னும் குறையப் போகுது. யாரு சொன்னது? நம் பிரதமர் மோடி. நொய்டாவில் நடந்த பெரிய வர்த்தக கண்காட்சியில் பிரதமர் மோடி இந்த முக்கிய உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். இப்போ நம்ம நாடு உலகத்தோட 4வது பெரிய பொருளாதாரம். ஜிஎஸ்டி மற்றும் வருமான வரியில் நிறைய சீர்திருத்தங்கள் செஞ்சதுக்கு அப்புறமும் இது ஆரம்பம்தான். நம்ம பொருளாதாரம் வளர வளர வரிச்சுமை மேலும் குறையும்னு சொல்லியிருக்கார். ஞாபகம் இருக்கா? செப்டம்பர் 4ஆம் தேதி தான் சோப்பு முதல் சின்ன கார் வரைக்கும் ஜிஎஸ்டி விலைகள் குறைந்தது. அது மட்டும் இல்லாம 12 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு அடுத்த பட்ஜெட்ல வருமான வரி இல்லைன்னு கூட அறிவிச்சிருக்காங்க. இந்த வரி குறைப்புகளால நம்ம கைக்கு அதிகமான சேமிப்பு வரும்னு பிரதமர் மோடி சொல்றாரு. ஆனா ஒரு கண்டிஷன், நம்ம இந்தியா தன்னிறைவு அடையணும். இங்க தயாரிக்க முடிஞ்ச ஒவ்வொரு பொருளும் இந்தியாலேயே தயாரிக்கப்படணும்னு வலுவா கோரிக்கை வச்சிருக்காரு. அமெரிக்கா நம்ம ஏற்றுமதி பொருட்களுக்கு 50% வரி போட்டிருக்கிற இந்த நேரத்துல அவர் கொடுத்திருக்கும் இந்த சுயசார்பு அழைப்பு ரொம்ப முக்கியம். உலக முதலீட்டாளர்களையும் இந்தியாவுக்கு கூப்பிட்டிருக்கார். சோ வரி குறையும், சேமிப்பு கூடும், ஆனா நம்ம நாட்டோட தயாரிப்புகள் பெருகணும். இதுதான் நியூ இந்தியா ஃபார்முலா. நீங்க நினைக்கிற மாதிரி வரிச் சலுகைகள் உங்க வீட்டு பட்ஜெட்க்கு எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க.